வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போல்லாம் நிறையா விருந்து சாப்பிட்றோம். ஆனால் அந்த விருந்து எப்படி அமையணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு மகாபாரத கதையிலேருந்து ஒரு சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்லலான்னு நினைக்கிறேன். மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் வந்துட்டு போர் நடக்குது, ஒரு உச்சகட்டமாக இருக்குது. அப்போது பாண்டவர்களை வீழ்த்தணும்னு பார்த்தோன்னா அங்கே கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அவர் எப்படியாவது அங்கேருந்து கலட்டிட்டு வந்து இந்த பக்கம் சேர்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ சகுனி இவங்க க கௌரவர்கள் எல்லாம் வந்துட்டு துரியோதனன் எல்லோரும் வந்து ஒரு மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சகுனி சொல்கிறாரு, என்னோடய திறமை என்னோடய அறிவு எப்படின்னு பார்த்தோன்னா வந்துட்டு உலகத்தில் இருக்க மொத்த அறிவும் ஒன்றரை ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா என்னோடய அறிவு வந்து அதில் வந்து ஒரு ரூபாய் அளவுக்கு, அதில் மிச்சம் இருக்கிற அந்த காலனாங்கிறதுல வந்துட்டு கிருஷ்ணரோட அறிவுன்னு வச்சுட்டோம்னா மிச்சம் இருக்க இன்னொரு ஒரு காலனா இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உலகத்தில் இருக்க மற்ற மக்களோட அறிவு. என்ன அப்போ வந்துட்டு என்னோடய அந்த ஒரு ரூபாய் அறிவுங்கிறது பெரிய அறிவு. ஆனால் என்னன்ட்டா அந்த பாண்டவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய கிருஷ்ணரோட அந்த காலன அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் அவங்க வந்து இப்போதைக்கு கா காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. அவரை மட்டும் நம்ம பக்கம் கடத்திட்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து எளிமை எளி எளிதில் வந்து வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை சொல்கிறாரு. அப்போ துரியோதனன் வந்து என்ன சொல்கிறாரு, கிருஷ்ணர் வந்து என்னோடய சம்மந்தி தான், அதனால் நான் எப்படியாவது வந்துட்டு அவரை வந்துட்டு நான் பேசி சமாதானப்படுத்தி பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. அவருக்கு சகுனி சொல்கிறாரு, நீ அவரை பேசி சமாதானப்படுத்துறதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. கிருஷ்ணர் எப்பயுமே சின்ன வயசுலேயே வந்துட்டு வெண்ணெய் திருடி தின்றவர். அவருக்கு வந்து வெண்ணெய் மேலே வந்துட்டு ரொம்ப ஆர்வம் உண்டு. அதனால் வெண்ணெய் சார்ந்த நிறைய பதார்த்தங்களை வந்து நீ தயார் பண்ணி அவரை வந்து விருந்துக்கு அழைத்து வா. ஏன்னா அவருக்கு வந்து விதவிதமாக அந்த விருந்து கொடு. அந்த விருந்தில் வந்துட்டு அவர் வந்து சாப்பிட்டு அந்த திருப்திக்கு வந்துட்டு நம்ம பக்கம் வந்துடுவார். அவர் அப்படி தான் நம்மளால் வளைக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், சரி நானும் அதே மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா துரியோதனன் வந்துட்டு கிருஷ்ணருக்கு சம்பந்தார், சம்பந்தம் பண்ணவர். கிருஷ்ணரோட பையன் வந்துட்டு சாம்பன். ஏன்னா அந்த சாம்பனுக்கு வந்துட்டு துரியோதனோட பொண்ணு வந்து லக்ஷ்மணா, லக்ஷ்மணகுமாரி. ஏன்னா லக்ஷ்மணா வந்துட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. அது சாம்பன் பார்த்தோன்னா வந்து எப்படி நம்ம வந்து சிவபெருமானை வந்துட்டு அர்த்தநாரீஸ்வரன் சொல்கிறோம் இல்லையா, இதே போல் கிருஷ்ணரோட மகன் சாம்பன். கிருஷ்ணரோட மகன்னா வந்துட்டு இரண்டாவது மனைவியோட பிள்ளை அவர் சாம்பன். சாம்பன் வந்துட்டு சிவபெருமான்கிட்ட வந்து தவமிருந்து அதனால் பெற்றது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மகாபாரத கதையில் வரும். அதனால் வந்து சிவபெருமான் அருளி கிடைத்த ஒரு மகன்கிறனால அவரும் வந்து ஒரு அர்த்தநாரீஸ்வர வடிவத்தில் தான் இருப்பார். ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு வடிவம். நம்ம வந்து அர்த்தநாரீஸ்வரனால சிவனை தான் நினைப்போம். அதே மாதிரி இந்த சாம்பன் வந்து அதே மாதிரியான உருவத்தில் இருக்கக்கூடியது தான். ஏன்னா இப்போது இந்த துரியோதனன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து கிருஷ்ணரை வந்து சா சாப்பாடு அழைச்சி விருந்து கொடுத்து அவரை வந்துட்டு கரெக்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் கிருஷ்ணர் வந்துட்டு அந்த நேரத்தில் வந்து தூதாக வருகிறார், கௌரவர்களை பார்க்க, துரியோதனை பார்க்க வர்றாரு. இன்னும் துரியோதனன் வந்துட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து நம்ம பேசுகிறலாம் இருக்கட்டும் கிருஷ்ணா, நம்ம நீ முதல்ல வந்துட்டு நல்லா சாப்பிடு, நல்லா உனக்காக வந்து பட்சணங்கள்லாம் நிறையா ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், வந்து சாப்பிடு, நல்லா வயிறார சாப்பிடு, உனக்காகவே ஸ்பெஷலாக வந்துட்டு அறுசுவை உணவு ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு.
அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஒரு விருந்தை சாப்பிட வேண்டுமென்றால் ஒன்று எனக்கு பசி இருக்க வேண்டும், அல்லது இந்த விருந்தை கொடுக்கக்கூடிய உன்னிடம் வந்து ஒரு பிரேமை இருக்க வேண்டும். இந்த இரண்டுமே இல்லை அப்படின்னு குறிப்பிட்றாரு. அதாவது எனக்கு வந்து விருந்து சாப்பிட்ற அளவுக்கு என்கிட்ட பசி இப்போ கிடையாதுப்பா, அதே மாதிரி பிரேமை, அதாவது அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பின் காரணமாக அந்த விருந்தை நீ கொடுத்தேன்னா வந்துட்டு அந்த விருந்து எனக்கு சுவையானதாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து போர் சூழலில் எ எதிர் எதிர் துருவத்தில் இருக்கிறோம், அதனால் வந்துட்டு என்னால் வந்து இந்த விருந்தை வந்து சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விருந்தை மறுத்துடுறாரு. ஏன்னா இப்போ நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ நிறையா திருமண வீடுகள் இதிலெல்லாம் நம்ம பார்க்குறோம், நிறையா விருந்துக்காக வந்துட்டு நிறையாவே செலவு பண்ணுறாங்க, விதவிதமான ஐட்டங்கள் கொண்டு வராங்க. சில நேரம் பார்த்தோன்னா இருபது ஐட்டம் முப்பது ஐட்டம்லாம் வைக்கிறப்போ வந்துட்டு அத்தனையும் நம்மளால் சாப்பிடவே முடியாத மாதிரி இருக்குது. ஒ ஒரு காலத்தில் வந்துட்டு நம்மளுடைய பசியாற்றுவதற்காக விருந்து வைத்தார்கள், கல்யாண விருந்து வைத்தார்கள். அங்கே போனால் நம்ம வயிறார சாப்பிட்டோங்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தா நம்ம பசிக்கு மிஞ்சிய அளவுக்கு வந்துட்டு விருந்து வைக்கிறாங்க. அதில் நிறைய பேர் வந்து தங்களுடைய பகட்டை காட்டுவதற்காக, என்னால் வந்து இத்தனை ஐட்டம் வந்துட்டு பரிமாற முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக விருந்து வைக்கிற மாதிரி வைக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே வந்து பசியாற்றுவது என்ற அந்த ஒரு விஷயம் போயிடுது. அதே போல் நமக்கு வந்துட்டு அந்த அன்புங்கிறது இல்லாமல் அங்கே பகட்டுங்கிற ஒன்று வந்து வந்து நின்றுக்கிடுது. ஒரு அன்பாக வ பண்ணுறதுங்கிறது நமக்கு பிடித்தமான உணவுகளை மட்டும் வைக்கிறது, இல்லை நான் வந்து இத்தனையும் வைக்கிறேன் நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு வந்து திணிக்கிறது வந்து ஒரு பகட்டுக்காக திணிக்கிறப்ப வந்து அங்கே அதுவும் அடிபட்டு போயிடுது. ஆக நம்ம வந்து அதை விருந்துங்கிறது எப்பயுமே வந்துட்டு நம்ம சில நம்ம பண்ணுவோம். சில நேரம் வந்து ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்துக்கு வர்றாங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத கேட்டு அதை வந்து நம்ம வீட்டில் சமைச்சு அதை வந்து அவங்களுக்கு பரிமாறுவோம். அதில் வந்துட்டு அவங்களோட பசியும் ஆறும், அதேபோல் அவங்களுக்கு பிடித்தமான உணவை கொடுக்கும்போது அந்த அன்பும் வெளிப்படும். அப்போ விருந்துங்கிறது அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறத தான் அந்த மகாபாரதம் வந்து அந்த கதை நமக்கு சுட்டி காட்டுது. மகாபாரதம்ங்கிறது வந்துட்டு உண்மை பொய் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க, அது வந்து ஒரு கதையாக மட்டுமே பாருங்கள். அந்த கதையில் வந்துட்டு நமக்கு தேவையான கருத்து இருந்தால் அதை எடுத்துப்போமே, அவ்வளோதான், ஓகேங்களா. ஆனால் அதை வந்துட்டு மகாபாரதமாகட்டும் ராமாயணமாகட்டும் அதை வந்து நம்ம அரசியலுக்கு கொண்டு வர்றப்போ வந்து அதை நம்ம கடுமையாக எதிர்க்கலாம். ஏன்டா அது வந்து ஒரு ஒரு எழுத்தாளரின் ஒரு கற்பனையில் உதித்த ஒரு காவியம், ஓகேங்களா. அதில் நிறைய கதைகள் என்ன அந்த காலத்தில் அவருக்கு தோன்றிய விஷயங்களை வச்சு அந்த காவியத்தை உருவாக்கி இருக்கிறார். அந்த விதத்திலே வந்துட்டு அதை வந்து நம்ம எப்படி ஒரு நாவலை படிக்கிறப்போ வந்துட்டு ஒரு அதை பாராட்டுகிறோமோ அதே மாதிரி வந்துட்டு இதில் இருக்க சில விஷயங்களை நம்ம வந்து ஏற்கலாம், மறுக்கலாம், பாராட்டலாம். ஏன்னா அது கதையை கதையோடு வைத்து போவோம். அதை வந்து உண்மை சம்பவங்கிற மாதிரி அரசியலுக்கு கொண்டாந்து அதை வச்சு அரசியல் பண்ண வேண்டாம். ஆக விருந்துங்கிறது எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அது போதும். நன்றி, வணக்கம்.